கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். இந்த தவ காலங்களில் நாம் தேவ சிலுவை தியானத்தை நாம் தியானிக்கிற இந்த நாட்களில் தேவன் நம்மோடு பேசுகின்ற வார்த்தை மத்தேயு ஐந்து எட்டு வசனத்தின்படி, இருதயம் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்ற வார்த்தையின்படி நம்மளோடு பேசுகிறார். இன்றைக்கு நம் இருதயம் சுத்தமாக இருக்கும்படியாய், ஆம் பிரியமானவர்களே, இந்த இருதயத்துக்குள்ள கசப்பு, கோபம், எரிச்சல், வைராக்கியம், பாவம், அந்த விபச்சார எண்ணம், தீங்கு, மற்றவங்களுக்கு தீங்கு செய்யும்படியான எண்ணங்கள், மற்றவர்களை குறை கூறுகின்ற எண்ணங்கள், இப்படி தேவனுக்கு பிரியமில்லாத அநேக காரியங்கள் நம் உள்ளத்தில் இருதயத்தை கரைப்படுத்தி கொண்டிருந்தால், இன்றைக்கு அந்த கரைகள் எல்லாவற்றையும் நாம் கழுவி விடுவோமா? வேண்டாம். சிறு புள்ளியா ஒரு கரை இருந்தா கூட, ஏன்னா பரிசுத்தம் இல்லாதவன் தேவனை தரிசிக்க முடியாது. அதுதான் சொல்றார், இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். நம்மளுடைய எண்ணமெல்லாம் தேவனை தரிசிப்பதில் மாத்திரம் இருக்கும்போது நாம் மற்றவங்களை பத்தி நினைக்கவே மாட்டோம். மற்றவங்க நமக்கு செஞ்ச அயோக்கியத்தையோ, மற்றவங்க நமக்கு செஞ்ச அநியாயத்தையோ, மற்றவங்க நமக்கு செய்கிற அக்கிரமத்தையோ நாம் சிந்திக்கவே மாட்டோம். ஏன்னா அதற்கு பழிவாங்குதல் யார் இருக்கிறாரு? ஆண்டவர் இருக்கிறார். அந்த கிரியையின் பலனை கர்த்தர் கொடுப்பார். <laughs> உண்மையிலேயே அவர் பெரியவர். என்னோட அநேக காரியங்களை நான் நினைக்கிறது உண்டு. ஆண்டவரே, இது நான் பணிஞ்சு போயிட்டேன்னு கூட இருக்கலாம், பரவாயில்ல, நான் உம்முடைய வார்த்தையின்படி நான் சமாதானமா போகும்படியா நான் எதையுமே நான் எதிர்த்து நிக்கலப்பா. ஆனா நீங்க அதை நீங்க அதற்கு நீங்க வந்து நியாயம் தீர்த்துக்கங்க. உம்முடைய பார்வையில நீங்க நியாயம் தீர்க்கும் போது நான் பழுதற்றவளாய் குற்றமற்றவளாய் நிற்கும்படியா எனக்கு கிருபை பாராட்டுங்கப்பான்னு நம்ம ஜெபித்து நாம் தேவனிடத்தில் நாம் நம்மளுடைய காரியங்களை ஒப்பு கொடுக்கும்போது நிச்சயமாகவே அந்த காரியங்கள் நம்ம இடத்துல வராது. இன்னொன்னு, இருதயம் பரிசுத்தமா இருக்கும்போது தான் ஒரு தெளிவு இருக்கும் நம்மகிட்ட. தெளிவு. கலங்குன தண்ணியை பார்த்தீங்களா, அதுக்குள்ள ஒரு பொருள் கிடந்தா கூட தெரியாதுல்ல, அது மாதிரிதான் அந்த இருதயம் பரிசுத்தமா இருக்கும்போது நம் வாழ்க்கையில தேவன் நடத்துகின்ற வழி நமக்கு தெரியும். அந்த இருதயம் பரிசுத்தமா இருந்தா கர்த்தருடைய சத்தம் நம் காதுகளுக்கு கேட்கும். அந்த இருதயம் பரிசுத்தமா இருந்தால் தேவன் நமக்கு சொல்லுகின்ற அந்த வழி, அது மாத்திரம் இல்ல, நம் வாழ்க்கையில் தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் நமக்கே தெரியும். அவருடைய சித்தம் நமக்கு தெரியும்.
நல்லா தெரியும். காரணம், அந்த இருதயம் சுத்தமா இருக்கணும். இருதயம் ரொம்ப பரிசுத்தமா பரிசுத்தமா இருக்கணும். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்களாம், தேவனை தரிசிப்பார்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம உயிர் வாழ்றதே எதுக்கு? நாம் மரித்த பிறகு தேவனோடு நாம் நெருங்கி போவதானே. அப்போ அதற்கு இருதயம் சுத்தமுள்ளதா இருக்கும். இருதயத்துக்கும் மூளைக்கும் கனெக்ஷன் உண்டுல்ல. நம்ம என்ன நினைக்கிறோம் இல்லையா? இப்போ இருதயம் சுத்தம் பண்ணணும். இப்போ நிறையா பிளாக் அடைச்சிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. உடனே ஒரு வெளியில இருந்து ஒரு ஊசி மூலமாக போட்டு என்ன பண்ணுறாங்க, பிளாக்கெல்லாம் எடுத்து விடுறாங்க. அது மாத்திரம் இல்லாதபடி சில நேரம் ஓப்பன் சர்ஜரின்னு பண்ணி அந்த பிளாக்கெல்லாம் கட் பண்ணி அதுக்கு ஒரு சைடில் ஒன்று வச்சு ஸ்டண்டு மாதிரி ஒன்று வச்சு அதை என்ன பண்ணுறாங்க, நல்லா ஃப்ரீயாக போகிறது மாதிரி அவங்க வந்து சுத்தப்படுத்தி அனுப்புகிறாங்க. நம் இருதயத்தில் இருக்கின்ற சில இந்த குணங்கள், அதை நம்ம எப்படி பரிசுத்தப்படுத்துறது? தேவனுடைய சத்தியங்கள் அதற்கு மருந்தாக இருக்கும். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, உன் சகோதரனை நீ நேசி. அந்த அப்படின்னு சொல்லும்போது நம்ம மேலே இருக்கிற கோ நம்ம சகோதரன் மேலே இருக்கிற கோபம்லாம், நம்ம சகோதரன் மேலே இருக்கிற வருத்தம்லாம் நமக்கு போயிடும் இல்லையா? யாருனாலும் மன்னிக்காமல் இருக்கிறோமா, ஆண்டவர் சொல்லுவார், நான் நம்மளோடு பேசுவார். அப்போது நமக்கு ஐயோ நம்ம ஆண்டவரோட ராஜ்யத்துக்கு போகணுமே, இல்லை ஆண்டவர் நம்மளை மன்னிச்சாரே, நம்மளுடைய பாவங்களை அவர் மன்னிச்சாரே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம், நிச்சயமாக நம்ம மன்னிப்போம். கர்த்தருடைய சத்தியம் மட்டும்தான் நம்மளை பரிசுத்தப்படுத்தும். அவருடைய வசனங்கள். ஏன்? அவர் தானே வார்த்தை. அல்லேலூயா. இயேசு வார்த்தையா இந்த பூமிக்கு வந்தார். அவர்தான் வார்த்தை, அவர்தான் நம்மளோடு பேசுறார். அவர் வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் போது இந்த இருதயம் சுத்தமாய் மாறும். ரெண்டாவது, தேவையில்லாத எண்ணங்கள், உலக காரியங்களுக்கு நாம் முதலிடம் கொடுத்தால் இருதயம் கெட்டு போயிடும். நம்ம கண்ணுல கெட்ட காரியங்களை பார்த்தா இருதயம் கெட்டு போயிடும். ஏன்னா இந்த சரீரத்துக்கு வெளிச்சமே நம்ம கண்ணுன்னு சொல்லியிருக்கு பைபிள். அப்ப இந்த கண் இருளடைந்தால், பாவத்தினால இருளடைந்தால், அப்ப இருதயம் எப்படி சுத்தமா இருக்கும்? உன் கண்ணால் ஒரு ஒரு ஸ்திரீயை பார்த்த உடனே நீ வந்து உனக்கு ஒரு ஒரு தப்பு நடக்கணும்னு தோணுச்சுன்னா நீ அவளோடு நீ தப்பு பண்ணலை, ஆனாலும் நீ விபச்சாரம் பண்ணிட்டேன்றார் ஆண்டவர். ஒரு பெண்ணோடு நீ இருந்துட்டேன்றதுக்கு அடையாளமாவே சொல்றாரு. அப்போ அந்த அந்த அருவருப்பு எங்க நடக்குது? இருதயத்துல நடக்குது.
இல்லை பிரியமானவர்களே, இருதயம் பரிசுத்தம் இல்லாதபடி, நமக்கு மற்றவர்களோடு வழக்கு இல்லாதபடி, நமக்கு மற்றவர்களோடு கசப்பு இல்லாதபடி இருந்தாதான் நம் இதயம் பரிசுத்தமா இருக்குன்னு அர்த்தம். மற்றவர்கள் மேல முழுவதும் அன்பு இருந்தால் நம்ம மன்னிப்போம், கசப்பு வராது, வைராக்கியம் வராது, கோபம் வராது. இந்த காரியங்கள் எதுவுமே இயேசுகிட்ட இல்லை. பெருமை வராது. நிறைய பேருக்கே இருதயத்துல என்ன இருக்குன்னா பெருமை. எப்பா இன்னும் சொல்ல போனா ஆவிக்குரிய பெருமை இருக்கே, அது பயங்கரமா இருக்கு. அப்படி இருந்தாலும் அது சாத்தானோட செயல்தான். இருதயம் சுத்தம் இல்லைன்னு தான் அர்த்தம். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, பெருமை உள்ளவர்களுக்கு நான் எதிர்த்து நிற்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் இந்த இருதயத்தில் ஒன்னே ஒண்ணு, ஆவியில் எளிமை இருந்தால், தாழ்மையுள்ளவர்களாக இருந்தால் இருதயம் பரிசுத்தமா வரும், கட்டாயம் மாறும். ஆவியில எளிமை இருக்கணும். இருதயத்துல இது நம்மளுடைய இருதயம் பரிசுத்தமா இருக்கிறதுக்கு ஆவியில் எளிமை, ரெண்டாவது தாழ்மை. ஆவியில மாத்திரம் எளிமை இல்லை, நம்மளுடைய எல்லா செயல்கள்லையும் நான்றதை எடுத்து போட்டு தாழ்மையுள்ளவர்களாய் தேவனுக்கு தேவனுடைய சத்தியத்தின்படி நடக்க மிக மனத்தாழ்மை. அதுதான் ஆண்டவர் சீஷர்களினுடைய காலை கழுவி அவர் என்ன சொன்னாரு, நான் வந்து உங்களுக்கு நான் செஞ்சது போல நீங்களும் செய்யுங்கன்னு சொல்றாரு. இந்த ஊழியத்துல ஒண்ணு நடந்தது போன வாரம். ஒரு மேனேஜரு ஒரு ரெண்டு பேர் நின்றுக்கிட்டு இருந்தோம். அப்போது ஒரு சேரில் ஜெபம் பண்ணுற ஒரு அது ஒரு புக்கு இருக்குது. அந்த புக்கு சேரும் கவுந்து கீழே கொ கீழே அப்படியே குப்புற கிடந்தது. அப்போ அவர் அந்த பக்கம் போனவர் எங்களை கூப்பிட்டு, இந்த சேர் இப்படி கவுந்து கிடக்கு பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே, ஐயோ பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேரை தூக்கி நிமித்து வச்சுட்டு அந்த புக்கை தூக்கி அந்த இடத்துல வச்சுட்டு, பார்க்கலங்கய்யா, நான் அது நான் அதை க கவனிக்கலைங்கய்யா, சாரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்தேன். அப்போ இன்னொரு சிஸ்டர் சொன்னாங்க, நீங்கள் என்னத்துக்கு அதை தூக்கி எடுத்து வச்சிங்க, நம்மெல்லாம் யார், நம்மெல்லாம் இவாஞ்சலிஸ்ட்டு, நீங்கள் வந்து அவர் நம்மளை பார்த்து அவர் அப்படி சொல்லியிருக்கவே கூடாது. அவர் வந்து இங்கே இது வே ஒர்க்கர்ஸை, அதாவது வேலை செய்கிறவங்கள பார்த்து ஸ்டாஃபை கூப்பிட்டு சொல்லியிருக்கணும், இல்லை இங்கே யாருனாலும் கீழே வேலை செய்கிறாங்களோ அவங்கள கூப்பிட்டு சொல்லியிருக்கணும், இவாஞ்சலிஸ்ட்டை கூப்பிட்டு அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னாரு. அப்போ நான் சொன்னேன், ஏம்மா நான் இவாஞ்சலிஸ்ட்டு கிடையாது, நான் கர்த்தருடைய ஊழியக்காரி, ஊழியக்காரி எல்லாம் செய்யணும், இதில் ஒன்றுமே நான் தவறாக நினைக்கலம்மா, கீழே விழுந்து கிடந்து தூக்கி வச்சேன் அவ்வளோதான். இப்போது அந்த அந்த உள்ளத்தில் அந்த இவாஞ்சலிஸ்ட்ன்ற ஒரு பெருமை வருது பார்த்தீங்களா, நான் இவாஞ்சலிஸ்ட் அப்படின்னு. இல்லை, நான் அப்படி நினைக்கல. என்ன இவாஞ்சலிஸ்ட்? தேவாதி தேவனே சீஷர்கள் கால கழுவுனாரு, நம்மெல்லாம் ஏமாத்துறோம். இல்லை பிரியமானவர்களே, நாம் நூற்றுக்கு நூறு நம்மை தாழ்த்தும் போதுதான் நம் உள்ளம் பரிசுத்தமாக இருக்கும். அதுக்குள்ள எந்த விதமான பெருமையோ கோபமோ பொறாமையோ வைராக்கியமோ கசப்போ குற்றப்படுத்துதலோ, மெயினாக ப்ரௌடு, அது எந்த வகையிலனாலும் உள்ளத்தில் வந்துருச்சுன்னா அதுதான் அது நம்ம இருதயத்தையே கெடுத்துருது, சுத்தத்தை அசுத்தமாக்கிறது. ஸோ இன்றைக்கு இந்த சிலுவை தியானத்தை தியானிக்கிற இந்த நாளில் நம் இருதயம் பரிசுத்தமாக இருக்கும்படியாய், நம் தேவனை தரிசிக்கும்படியாய், பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். இந்த பெருமை நம்மளை விட்டு மறையும்படியாய், நான் தான் பரிசுத்தமானவன், நான் பெரிய இவாஞ்சலிஸ்ட்டு, நான் பெரிய ஊழியக்காரன், இல்லை நான் வந்து ரொம்பன்னு சொல்லி பெரியவங்கன்னு சொல்லி அந்த எண்ணம் இல்லாதபடி இயேசு கிறிஸ்து எப்படி சீஷர்களுடைய காலை கழுவி தன்னுடைய சீலையினால் அதை துடைத்தாரோ அதே போல நம்மை நாம் தாழ்த்துவதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போமா? நிச்சயமாக தாழ்மை இருந்தாலே இதயம் பரிசுத்தமாக இருக்குன்னு தான் அர்த்தம். ஆவியில் எளிமை இருந்தால் இதயம் பரிசுத்தமாக இருக்குன்னு தான் அர்த்தம். நம் இதயத்தை பரிசுத்தமாக்குவதற்கு, இதயத்தில் அப்படி பரிசுத்தமாக இருக்கும்போது தான் ஜீசஸ் நம்ம இதயத்தில் வந்து தங்குவானவர், ஆவியானவர் நம்மளுக்குள்ளே வந்து நம்மளை வழி நடத்துவார். அல்லேலூயா. நம்ம ஒப்பு கொடுப்போமா? God bless you. வேதத்தை அதிகமாக நாம் படிக்கும்போது நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாய் நம்ம மாறுவோம். பிரியமானவர்களே, இது வந்து முப்பத்தி ரெண்டாவதா முப்பத்தி மூணாவது நாள், இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது கிட்டத்தட்ட நம்மளோட இதற்கு நம்மளோட ஆண்டவரோட உயிர்த்தெழுதலின் பண்டிகை கொண்டாடுவதற்கு. அதுக்கு முன்பாக சிலுவை தியானங்கள் என்று வெள்ளிக்கிழமை குட் ஃப்ரைடே இருக்குது. நான் வந்து குட் ஃப்ரைடேக்கு வந்து ஆண்டவர்கிட்ட ஏழு வசனங்கள் நான் பேசணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டு நான் ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சு உட்கார்ந்தேன். ஆனால் ஆவியானவர் எனக்கு அதுக்கு இடம் கொடுக்கல. ஏழு வசனங்கள் அவர் என்னை பேச வைக்கல. வித்தியாசமான ஒரு வார்த்தையை எனக்கு கொடுத்திருக்கிறார். அதை நான் வீடியோவாக வெளிவிடுவேன். பிரியமானவர்களே, குட் ஃப்ரைடே அன்றைக்கு தவறாத படிக்க பாருங்கள், அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். நாற்பது நாள் வீடியோக்களையும் பாருங்கள். இது கர்த்தர் நம்மளோடு பேசுகின்றது, உங்களோடு என்னோடு பேசுகின்றது. இந்த வார்த்தையை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு நாம் இந்த வார்த்தை முழுவதற்கும் கீழ்ப்படியும் போது நிச்சயமாகவே நாம் நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்வோம். அதற்கு தான் இந்த சிலுவை சுமந்தார் ஆண்டவர். அந்த சிலுவை சுமந்ததினுடைய பலன் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் தலைமுறைக்கும் உண்டாவதாக. ஆமென். ஹல்லேலூயா. God bless you.